Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை. இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம ஈஸியாகவும் சுலபமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரிசியும் சிறும்பருப்பும் இருந்தால் மட்டும் போதும். உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் பச்சரிசி வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் ஒரு கப்பு, நெய் தேவையான அளவு, தேங்காய் திருவல் ஒரு கப்பு, சிறும்பருப்பு இந்த ஒரு கப்புக்கு நம்ம ஒரு கால் கப்பு போட்டால் போதும். ஏலக்காய் தேவையான அளவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சிறும்பருப்பும் அரிசியும் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுக்கோங்க. இது வந்து 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தண்ணியில் நம்ம ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போ 1.5 மணி நேரம் ஊறிடுச்சு. ஸோ நான் வந்து 2 தண்ணியில் வந்து திருப்பியும் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம நான் 2 தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். நான் 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நல்லா வந்து தண்ணியே இல்லாமல் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துணி வந்து நம்ம ஃபேன் காற்றுல வச்சுக்கலாம். இந்த அரிசியும் பருப்பும் வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஃபுல்லாக ட்ரை ஆகிடணும். நல்லா இது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம ஃபேன் காற்றுல காய வச்சுக்கலாம். இது எவ்வளோ பதத்தில் எடுக்கணுன்ட்டு நான் சொல்கிறேன். அரிசியும் பருப்பும் நல்லா காஞ்சிடுச்சு. ரொம்ப வந்து ஃபுல்லாக ட்ரையாக ஆக்கிடாதீங்க. ஸோ வந்து நான் எந்த விதத்தில் நான் எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா கொஞ்சம் இப்படி பிடிச்சி விட்டாலே கொஞ்சம் வந்து ஈரப்பன்மையாக இருக்காது. இப்படி தொட்டு இப்படி பண்ணாலே தெரியும் உங்களுக்கு ஈரமாக இருக்கா ட்ரை ஆகிடுச்சான்ட்டு. இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு தட்டில் நம்ம மாற்றிட்டோம். நல்லா இப்படி தொட்டால் கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருந்தால் போதும். அடுப்பு பற்ற வச்சுட்டு நல்லா அடி பாத்திரமாக கனமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம காய வச்சது வந்து லைட்டாக கொஞ்சமாக மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணணும். நல்லா வந்து அந்த அரிசியும் பருப்பும் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். நல்லா அந்த ஈரத்தன்மைலாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடணும். ஏன் நம்ம இந்த மாதிரி வதக்கி போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா வந்து நம்ம கொஞ்சம் அந்த குழகுழப்பு தன்மை இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிவிட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சோன்னா அந்த ஒரு கொழுக்கட்டை வந்து பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டில் வந்து பண்ணி நம்ம செஞ்சோன்னா பவுட்ரு ஆக்கினா, நான் பவுட்ரு ஆக்கும்போது கொர கொரன்னு தான் இருக்கணும், நைஸாலாம் இருக்கக்கூடாது. இது வந்து நல்லா நம்ம போடும்போது நம்ம ஈரத்தன்மையில் போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வதக்கிறதுக்கே வந்து நம்ம அந்த ஈரத்தன்மை பிடிச்சிக்கிட்டு வதக்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப டைட்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிட்டோன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்போது அந்த கடாயிலேயே வந்து நம்ம வதக்கும் போது தெரியும், ஒரு மாதிரி சத்தம் கூட வரும் பாருங்கள்.
இந்த மாதிரி சத்தம் வரும்போது அதிலே நல்லா வதங்கிச்சுன்னு அர்த்தம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றும் போது பவுட்ரு பண்ணும்போது நல்லா பவுட்ராக வரும், இல்லைன்னா கட்டி படிஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா நம்ம வந்து கடாயில் வதக்கிட்டோன்ட்டு நம்மள இந்த மாதிரி சத்தம் வரும். நம்ம இந்த கடாயில் லைட்டாக ஷேக் பண்ணி பார்த்தோன்னா நம்ம வந்து அந்த ட்ரை ஆகிடுச்சான்னு தெரியும். ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த சத்தம் கூட வராது. நம்ம இப்போ ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும், நைஸாலாம் வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்துருக்கோமோ அந்த கப்பில் ஒரு ரெண்டரை கப்பு ஊற்றலாம் தண்ணி. நான் 2.5 கப்பு ஊற்றிருக்கேன். தண்ணி லேசாக வந்து பபுள்ஸ் வரட்டும், சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். தண்ணி லேசாக சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம ஸ்வீட் செஞ்சால் ஒரு பிஞ்சு உப்பு போட்டால் அந்த ஸ்வீட் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிக்கு வந்து உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கலக்கி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சது போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் நம்ம அரைச்சோம்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக, மொத்தமாக போட்டுறாதீங்க. மொத்தமாக போட்டால் கட்டி கட்டி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அது வேகட்டும். நல்லா வந்து நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தமான வெல்லம் எடுத்துக்கலாம். நான் வெல்லம் வந்து சுத்தமாக இருக்கிறதா எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாச்சும் வந்து கொஞ்சம் பழைய வெல்லமாக இருந்துச்சுன்னா அதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு ஃபில்டர் பண்ணி கூட ஊற்றிக்கலாம்.
இது வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சிட்டு அந்த மாவில் ஃபுல்லாக ஒட்டிக்கணும். டேஸ்ட்டும் வந்து உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. வெல்லம் போட்டது நல்லா கரைஞ்சிடுச்சு. நல்லா ஒரு 2 வாட்டி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும். நம்ம வெல்லம் போட்டுட்டு நம்ம கலராமல் இருந்துட்டுன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவல் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், நெய் வந்து ஒரு ஸ்பூனு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடியிலேருந்து நல்லா கலர் விடணும். நல்லா அடியிலேருந்து நல்லா திருப்பி திருப்பி கலர் விடணும். தேங்காய் போட்டோன்னா ஒரு 2 நிமிஷம் கலர்னா போதும், ரொம்ப நேரம் கலரணும்னு கிடையாது. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து கைக்கு ஏற்ற மாதிரி நல்லா கொஞ்சம் மிதமான சூடு வரும்போது போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பண்ணி லைட்டாக பிடிச்சாலே தெரியும். கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் நான் வந்து இந்த மாதிரி மோல்டிங் பண்ணி நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி டிசைனாக பண்ணிக்கலாம். இல்லைனா இன்னொரு டிசைனில் பார்த்தீங்கன்னா நம்ம பிடி கொழுக்கட்டை நல்லா ரவுண்ட் பண்ணிக்கணும். நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு நல்லா இந்த 4 விரல லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி கொழுக்கட்டை. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டிசைனில் கொஞ்சம் நான் இந்த மாதிரியும் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெய் தடவிக்கங்க. மீதியாக இருக்கிறது நல்லா கொஞ்சம் நல்லா மூடின மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். நம்ம கொழுக்கட்டை வந்து எல்லா மாவுலையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி டிசைனில் கொஞ்சம் மீதி மாவில் வந்து இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நம்ம செஞ்ச மாவுக்கு வந்து நம்ம இவ்வளோ கொழுக்கட்டை வந்திருக்கு. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இட்லி குண்டால கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பிளேட் வைக்கணும். இட்லி பாத்திரத்தில் நான் பிளேட் வச்சுருக்கேன். ஆவி கட்டிக்கலாம் நம்ம.
இப்போ இதை ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் மிதமான சூட்டில் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ஆற விட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம பிளேட்டில் ஆற வச்சுருக்கேன் நான். இதே மெத்தடில் வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ஈஸியாகவும் இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.